ஹாய் சமணா உக்கா சார்லி அடித்தவங்க. ஏ நீ இப்பதான் லீவு பா சார்லி. இந்தா ஒடியா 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 ஒடியா. ஏ வா சார்லி பா. சோ அடி தங்கோ செல்லக்குட்டி சாப்பிட்டியா? ஊர் மேஞ்சியா? என்ன பண்ண? என்ன சார்லி கொஞ்சிட்டு இருக்கேன்ல, உக்காரு சார்லி. சார்லி உக்காரு, உக்கா உக்காரு உக்காரு உக்கார் உக்கார்றா உக்காரானா உக்காரணும் உக்கார்றா.
சின்னவன் பார்க்கறது பாரு உன்னைய.
ம் அவனும் உட்கார சொல்றேன். ஏய் ஓடிட்டான்டா.
நீ போ.
நீ எப்படிதான் டார்ச்சர் பண்ண தெரியல. நீ வாடி தங்க புள்ள, வாடி செல்ல குட்டி. அது நான் மூத்த பிள்ளை, அப்புறம் நான் இது பெத்த பிள்ளை, அது நான் வளர்த்த பிள்ளை, இது நான் பெத்த பிள்ளை,
இது மொதல் பிள்ளை.
இது இரண்டாம் பிள்ளை. இப்ப வயிற்றுச்சல வரும் பாரு நம்ம கிட்ட. செல்லக்குட்டி அகமகிழன் சை பிரஜியன் சாப்பிட்டீங்களா? ஊர் மேய்ச்சிங்களா? பைக்ல போலாமா?
போலாம்.
என்ன என்ன ஏதோ பழைய இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கிற என்ன? நாங்க பைக்ல போறோம், நீ உட்காரு. நீ குழந்தை ஒரு வயசு ஆகாம பைக்ல போக கூடாது தெரியுமா? ஹெல்மெட் இருக்க அவன்கிட்ட, உட்காரு முதல்ல, நான் கொஞ்சிட்டு இருக்கிறேன்ல, உட்கார்.
ஹெல்மெட் இருக்கு.
ஆ தமிழி பிரஜியன் செல்லக்குட்டி பைக்ல போலாமா?
ஹெல்மெட்.
வண்டி சாவி எடுங்க, வண்டி சாவி எடுங்க.
நானும் வரேன், நானும் வரேன்.
பைக்ல போலாமா? நம்ம நானு நீ நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போலாமா?
ஆ பைக்கில் போகலாம்.
ம் ம் நான் எக்கு பொருளுங்கிறானா அப்படி சொல்றானா?
அப்புறம் நானு
அவனை டார்ச்சர் பண்ணுப்பா. ஏய் டார்ச்சர் பண்ணுப்பா, பாத்துக்கலாம்ப்பா.
சார்லி
நீ தொடுப்பா, நீ தொடுப்பா, அப்பா பாத்துக்கலாம், என்ன வேணா பாத்துக்கலாம். ஆ தொடுப்பா நீ. வாடா விளாட வாடா, கூப்பிடு சார்லி, கூப்பிடு சார்லி பா.
நான் தான் வரேன்.
ஓகே, அவன் டார்ச்சர் தாங்க முடியாம ஓட்ட வரியான் பாரு.
வரான் பாரு. ஏன் டார்ச்சர் பரவாயில்லையா? ஏன் டார்ச்சர் பரவாயில்லையா? ரெண்டு பேரும் செஞ்சிருவானுங்க உன்னைய. வருவாரு, உட்காந்துப்பா. ஐயோ என்னப்பா எல்லாரும் இங்க வந்துட்டாங்க. சிக்கனடா சார்லிய.
இப்ப பாரு, உன் வாளு என்னை காப்பாற்ற சொன்ன, என்னையவே நீ தான் அவன்கிட்ட இருந்து என்னை காப்பாத்தின. போச்சு, வாழை பிடிச்சிட்டியா? ஒரு வர சொல்லு. ஐயோ முறைக்கிறான்ப்பா, உன்னை திட்டுறியா? தொடாதடாங்கிறியா?
அம்மா கடிச்சிட போறியாமா?
திட்டுவாமா, கடிக்க மாட்டியா?
கடிக்க மாட்டியா?
ரொம்ப மிரட்டுறியா விளையாட்டுக்கு? ஐயோ
சாவடிக்காதீங்கடா, சாவடிக்காதீங்க.
மாட்டினான்டா ஒருத்தன் இன்னைக்கு. நீங்க ஓடுற தயிர் சோறு சாம்பார் சோறுக்கு இந்த கொடுமையெல்லாம் அனுபவிக்கணுமா நானு? சார்லி உட்காந்துட்டானாப்பா.
ஏன் சார்லி, வா சார்லி, நீ வா, நீ வாடி தங்க புள்ள, வாடி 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 தங்க புள்ள, வாடி வாடி தங்க புள்ள, வாடி வாடி, வந்துருடி வந்துருடி.
ஐயோ, இப்ப தப்பிச்சு ஓடுவான் பாரு, ஓடிட்டான் பாரு. ஐயோ,
என்னடி என்னடி டார்ச்சர் பண்றானா உன்னைய அகமகிலே? சரி வா வா
உன்னைய பார்த்தா எல்லாரும் பயப்படுறாங்க.
வா சார்லி, உட்கார உட்கார், உட்காந்துக்க உட்காந்துக்க. மடியில
இப்போ
சார்லி குட்டியா சளி.
தள்ளி வா,
போதும் போதும் விடு, போதும் போதும் போதும்.
தள்ளி வா.